பார்க்கறதுக்கு நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை போலவே இருக்கக்கூடிய இந்த நபருடைய வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டில் நிறைய மேடை நிகழ்ச்சிகளில், நாடகங்களில், திரைப்படங்களில் கூட பார்த்துருப்போம். எம்ஜிஆர் அவர்களை போலவே உடையணிந்து வேஷம் போட்டு நடனம் ஆடுவாங்க, மக்களும் கைதட்டி ரசிப்பாங்க. என்னதான் இருந்தாலும் இதுவரைக்கும் யாராலுமே தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் அவர்களினுடைய முகபாவனையை சரியாக கொண்டு வர முடியலை. ஆனால் இந்த நபர் பார்க்கறதுக்கு அச்சு அசலாக எம்ஜிஆர் அவர்களை போலவே இருப்பார். இதில் இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீடியோ முழுக்கவே இவர் தமிழில் பேசி அசத்தி இருக்காரு.
நான் இப்போ இப்போ சோறு.
தமிழ் யூடியூபர் ஒருவர் தான் இவர்கிட்ட கேள்வி கேட்குறாரு. அதுக்கு முழுக்க முழுக்க அவர் தமிழ்லையே பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. பார்க்குறதுக்கு எம்ஜிஆர் அவர்களினுடைய மறு உருவம் போல இருக்கக்கூடிய இந்த நபருடைய வீடியோவை பார்த்த பலரும் எம்ஜிஆருடைய மறுபிறவி தான் இந்த நபர் அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.